தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவதிகை வீரட்டம் மறுமாற்ற திருத்தாண்டகம் நாவுக்கரசு பெருமான் தந்த ஆறாம் திருமுறையிலிருந்து பதிகம் பாட உள்ளோம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன்னர் சங்கவன் குழையோர் காதில் கோமார்க்கே நாமென்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமே. அகலிடமே இடமாக ஊர்கள் தோறும் அற்று உண்பார் இற்று உண்பார் விளக்காரையம் புகலிடமம் அம்பலங்கள் பூமி தேவி உடன் கிடந்தால் புரட்டால் பொய் அன்று மெய்யே. இகலுடைய விடையுடையான் என்று கொண்டான் இனி ஏதும் குறைவு இலோம் இடர்கள் தீர்ந்தோம். துகிலுடுத்து பொன் பூண்டு திரிவார் சொல்லும் சொல் கேட்க கடவோமோ துரி சற்றோமே. வாராண்ட கொங்கையர் சேர்மனையில் சேரோம் மாதேவா மாதேவா என்று வாழ்த்தி நீராண்ட புரோதாயமாடப் பெற்றோம் நீரணியும் கோலமே நிகழ பெற்றோம். காராண்ட மழை போல கண்ணீர் சோர கல்மனமே நல்மனமகரைய பெற்றோம். பாராண்டு பகடேறி வருவார் சொல்லும் பணி கேட்க கடவோமோ பற்றற்றோமே. உறவாவார் உருத்திரப்பல் கணத்தினோர்கள் உடுப்பன கோவணத்தோடு கீழ்வுழாவாமன்றே. செருவாரும் செறமாட்டார் தீமைதானும் நன்மையாய் சிறப்பதே பிறப்பில் செல்லோம். நரவார் பொன் இதழினரும் தாரோன் சீரார் நமச்சிவாய சொல்ல வல்லோம் நாவால். சுரவாரும் கொடியானை பொடியா கண்ட சுடர்நயன சோதியையே தொடர்வுற்றோமே. என்றும் நாம் யாவர்க்கும் இடைவோம் அல்லோம் இருநிலத்தில் எமக்கெதிராவாரும் இல்லை. சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம் சிவபெருமான் திருவடியை சேர பெற்றோம். ஒன்றினால் குறை உடையோம் அல்லோம் அன்றே. ஒரு பிணியார் சிறல் ஒளிந்திட்டோடி போனார் பொன்றினார் தலைமாலை அணிந்த சென்னி புண்ணியனை நண்ணிய புண்ணிய துளோமே. மோ உருவில் முதல் உருவாய் இரு நான்கான மூர்த்தியே என்று முப்பத்து மூவர் தேவர்களும் மிக்கோரும் சிறந்து வாழ்த்தும் செம்பவள திருமேனி சிவனே என்னும் நாவுடையார் நமையாள உடையாரன்றே. நாவலந்தி வகத்தினுக்கு நாதரான காவலரை ஏவி விடுத்தாரேனும் கடவமல்லோம் கடுமையோடு களவற்றோமே. நிற்பனவும் நடப்பனவும் நிலனும் நீரும் நெருப்பினோடு காற்றாகி நெடுவானாகி அற்பமோடு பெருமையுமாய் அருமையாகி அன்புடையார் கெளிமையதாய் அளக்கல் ஆகா தற்பரமாய் சதாசிவமாய் தானும் யானும் ஆகி நின்ற தன்மையனை நன்மையோடும் பொற்புடைய பேச கடவோம் பெயர் பேசுவன பேசுதுமே பிழையற்றோமே. ஈசனே எவ்வுலகினுக்கும் இறைவன் தன்னை இமையவர்தம் பெருமானை எரியாய் மிக்க தேசனை செம்மேனி வெண்ணீற்றானை சிலம்பரையன் பொன்பாவை நலம் செய்கின்ற நேசனை நித்தலும் நினைய பெற்றோம் நின்று உண்பார் எம்மை நினையச் சொன்ன வாசகம் எல்லாம் மறந்தோமன்றே வந்தீரார் மன்னவன் ஆவானாரே. சடையுடையான் சங்க குழை ஓர் காதன் சாம்பலும் பாம்புமணிந்த மேனி விடை உடையான் வேங்கையதழ் மேலாடை வெள்ளி போல் புள்ளி உழை மான் தோல் சார்ந்த உடை உடையான் நம்மை உடையான் கண்டீர் உம்மோடு மற்றும் உளராய் நின்ற படை உடையான் பணி கேட்கும் பணியோ மல்லோம் பாசமர வீசும் படியோ நாமே. நாவார நம்பனையே பாட பெற்றோம் நாணற்றார் நல்லாமே வெள்ள பெற்றோம் ஆவா என்றெமையாழ்வான் அமரர் நாதன் அயனோடு மார்க்கறிவு அரியனலாய் நீண்ட தேவாதி தேவன் சிவன் என் சிந்தை சேர்ந்திருந்தான் தென் திசைக்கோன் தானே வந்து கோ ஆடி குற்றேவல் செய்க என்றாலும் குணமாக கொள்ளோம் என் குணத்துளோமே. கோ ஆடி குற்றேவல் செய்க என்றாலும் குணமாக கொள்ளோம் என் குணத்துளோமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.